இல்லையா? தடைகளையே அவர்கள் வாய்ப்பாக கருதி கொள்வார்கள். துருவன் அப்படித்தான் கருதி கொண்டான். தடையை வாய்ப்பாக கருதி கொண்டு தன்னால் தான் புறக்கணிக்கப்பட்டாலும் இறைவனே அவன் எதிரில் வந்து நிற்கும் அளவுக்கு தவம் செய்யும் ஆற்றலை துருவன் பெற்றுக்கொண்டான். தடையை வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டதால். அதை எது தருகிறது? இறைவன் மீது வைக்கின்ற அன்புதான் அந்த ஆற்றலை தருகிறது, அந்த திட சித்தத்தை தருகிறது. அற்புதமான மன உறுதியை ஆண்டவன் மேல் வைக்கின்ற பற்றுதான், பற்றுக பற்றற்றான் பற்றினை, அந்த பற்றுதான் நமக்கு வழங்குகிறது. அப்போ அவர்களுக்கு வந்து அடையாத அவர்கள் அடையாத இன்னல்கள், அனுபவிக்காத துயரங்கள் இல்லையே என்று சொல்லும்படி அடியார்கள் பலருடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. ஆனா அவங்க கிட்ட இருந்து குறை கிடையாது, அவங்க குறைப்பட்டுக் கொள்வதே கிடையாது. ஆனா இதனால் சொல்லுவாங்க, ஒரு பெரியவர்கள் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சஃபரிங் is washing. துயரம்ங்கிற வந்து நம்மை கழுவுதல் மாதிரி, ஒரு நல்ல அருவியில நம்மளை குளிப்பாட்டி கொள்ளும் மாதிரி துயரம் தான் புடம் போட்ட பொன் மாதிரி, அடிச்சாதான் துணி வந்து வெளுக்கும், சுட்டால் தான் பொன் சிவக்கும். அது மாதிரி இந்த துன்பங்கள்ல போட்டு நம்மளை தோலை செய்தால்தான் நம்முடைய அன்பு இன்னும் விகசிக்கும், பெருகும் என்பது பெரியோர்களுடைய நிச்சயம். இப்போ இது அதனால நம்புறது நம்பாதுங்கிறது அவங்களுடைய மனநிலை. நம்ப நம்புபவன் பாக்கியவான், நம்புவதே வழி என்ற மறைதனை நாம் இன்று நம்பிவிட்டோம் என்றார் பாரதி. நம்பினார் கெடுவதில்லை, நான்கு மறை தீர்ப்பு, அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம்ங்கிறார். நம்புவோர்க்கும் நம்பார்க்கும் நாயகன் அனைத்துக்கும் நட்ட நடுவாய் நின்ற வித்தகன். இதுல முக்கியமான உண்மை என்னன்னா, நம்புவோர்க்கு அவன் அருகே, நம்பார்க்கு அவன் தொலைவே அல்ல. தேவர்களுக்கு அவன் அருகே, அசுரர்களுக்கு அவன் தொலைவு அல்ல. மனிதர்களுக்கு அவன் நெருக்கமாக இருக்கிறான், மரஞ்செடி கொடிகளுக்கு இல்லாத விலங்குகளுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறான் அல்ல. எல்லோர்க்கும் எல்லோர்க்கும் தலைவனாகிய இறைவன் எல்லோர்க்கும் சம சமமாகவே இருக்கிறான். சம தொலைவு, சமமான அருள், சமமான அன்பு, சமமான கவனிப்பு, இப்படித்தான் இறைவன் இருக்கிறான். இறைவனுக்கு வேறு இயல்பு இருக்கவே முடியாது. பரமேஸ்வரனாகிய அந்த சக்திக்கு, மகாசக்திக்கு வேறு இயல்பை நாம் கற்பிக்கவே முடியாது. அதனால் நம்புவோர்க்கும் நம்பார்க்கும் நாயகன், அனைத்துக்கும் நட்ட நடுவாய் நின்ற வித்தகன், அவன்பால் அன்புளோர்க்கு அவன் அணுக்கம் அதிகம். நாம் நாம் உணர்வோம், நம் நமக்கு அவன் மீது அன்பு இருந்தால் அவன் நெருக்கமா இருக்கிறதா நினைப்போம். டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ங்கிறோம்ல, ஏதோ அவர் வந்து வெளியூர்ல எங்கேயோ இருக்கிறனால இல்லையா சொல்றோம். நமக்கு வந்து உறவு வந்து ஒரு நெருக்கம் குறைவா இருக்கிறதுனால ஒரு டிஸ்டன்ட் ரிலேட்டிவ்ங்கிறோம். ஒருத்தரை வந்து நண்பருங்கிறோம், இன்னொருத்தரை தோழருங்கிறோம், இன்னொருத்தர் தெரிஞ்சவன் அப்படிங்கிறோம். ஏன் சொல்றோம்? நாம் நம் அவர்கள் மீது வைக்கக்கூடிய அன்பை பொறுத்து அந்த உறவுக்கு நம்ம ஒரு பேர் வைக்கிறோம். நம் அதே அன்பை நாம் இறைவன் மீது வைக்கும்போது நமக்கு ரொம்ப மிக அருகே, மிக மிக அருகே இருப்பவனாக அவன் தென்படுகிறான்.
நம்புவோர்க்கும் நம்பார்க்கும் நாயகன், அனைத்துக்கும் நட்ட நடுவாய் நின்ற வித்தகன், அவன்பால் அன்புளோர்க்கு அவன் அணுக்கம் அதிகம், அத்தெல்லாம் அவரவரின் பார்வைகளின் விகிதம். நெஞ்சுக்குள் வம்புளோர்கள் மாறுகின்ற கணத்தில் அவர் வீட்டு வாசலிலே அதிதியாக வருவான். நெஞ்சுக்குள் வம்புளோர்கள் மாறுகின்ற கணத்தில் அவர் வீட்டு வாசலிலே அதிதியாக வருவான். நினைத்தாலே செம்பு தங்கமாக்குகின்ற சிவனை நினைப்போடு நெஞ்சுக்குள் கூடி நின்று நிறுத்துவீரே என்று நம்மையே பாட வைக்கிறது. குருவை பத்தி ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு குருவனுடைய முன்னிலையில வந்து அவருடைய சீடர்கள் வந்து சொன்னாங்க, நான் தான் வந்து குருவுக்கு ரொம்ப நெருக்கம் அப்படின்னு. இன்னொருத்தர் வந்து இல்ல இல்ல நான் ஒருத்தர் வந்து பக்கத்திலேயே இருந்தா கூட எனக்கு குரு நெருக்கமாக இல்லைன்னு அழுகுறார். இன்னொருத்தர் எங்கேயோ இருக்கிறவர் வந்து நான் தான் அவருக்கு நெருக்கம் அப்படிங்கிறாராம். குரு வந்து அதுக்கு ஒரு கதையா சொல்லுவார். ஒரு சுவர், ஒரு குட்டி சுவர், அந்த சுவர் முன்னாடி நின்னுக்கிட்டு ஒருத்தன் சொல்றான், நான் தான் இந்த சுவத்துக்கு ரொம்ப அருகே அருகே இருக்கேன். ஒருத்தன் அருகே இருக்கானோ தொலைவா இருக்கானோ எனக்கு பக்கத்திலேயே இல்லையேன்ட்டு புலம்புறான். இன்னொருத்தன் எங்கேயோ இருக்கிறவன் வந்து நான் தான் இதுக்கு ரொம்ப அருகே இருக்கேன் அப்படிங்கிறான். குரு கேட்கிறாரு, இவங்கெல்லாம் இப்படி நினைக்கிறாங்களே, இந்த சுவர் என்ன நினைக்கும் அப்படின்னு கேட்கிறார். சுவர் என்ன நினைக்கும்? அதுக்கு நினைப்புண்டோ? ஆஹ் அதுக்கு நெருக்கம் தொலைவு என்கின்ற பேதம் உண்டோ? நினைப்பே இல்லாத சுவருக்கு நெருக்கம் நினைப்பு என்கின்ற பேதம் உண்டோ? இருக்காது. ஆனால் நாம் அவன் மீது அன்பு செலுத்தும் போது அவன் நம் அருகே இருப்பதாக நாம் கருதி கொள்கிறோம். எல்லாருக்கும் சமமான நிலையில்தான் இறைவன் இருக்கிறான் என்பது இந்த பாட்டிலிருந்து நாம் பெறக்கூடிய அற்புதமான குறிப்பு. இதே பாடலை, இந்த மாய நன்னாடன் பாடலை தத்துவார்த்தமாக புரிந்து கொள்ள நாம முயற்சி செய்யலாம். இறைவன் வந்து சத் சித் ஆனந்தமாக அகண்டு பரவி இருக்கிறான். சத்து என்றால் இருப்பு, சித்து என்றால் விரிப்பு, ஆனந்தம் என்றால் விவரிப்பு. அப்படி வச்சுக்கலாம். தமிழ் தான் என்ன கொஞ்சம் விளையாடுது பாருங்க, இப்படி ஒன்னா வச்சுக்கலாம். சத் என்றால் இருப்பு, சித்து என்றால் விரிப்பு, ஆனந்தம் என்றால் விவரிப்பு என்று வைத்துக்கலாம். அசையாத ஒரு பொருள், அசையாத சத்தியம், அது இருப்பு, அது ஆன்மா. ஆன்மாவினுடைய ஒளி சித்தம். எப்படி விளக்கை சுற்றி ஒரு ஒளிவட்டம் இருக்கிறதோ, அது விளக்கும் அந்த ஒளியும் வேறல்ல என்றாலும் வெவ்வேறு போல தோன்றுகின்றதோ, அப்படி ஆன்மாவும் சித்தமும் இரண்டு போல் தோன்றும் ஒன்றே என்பது பெரியோர்கள் நமக்கு கற்பித்த பாடம். அவை இரண்டும் அவ இரண்டினால் பெறப்படக்கூடிய பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா அது ஆனந்தம். முன்பே நாம் பார்த்தோம், மனதுக்கு அமைதி என்பது புரியாது. ஆன்மாவின் அமைதியை சித்தத்தின் வழியாக மனம் ஆனந்தம் என்றுதான் புரிந்து கொள்ளும் என்று நாம் பார்த்தோம். அதனால் சச்சித் ஆனந்தமாய் எங்கும் ஒரே போல் அகண்டு பரவி இருக்கிறான் பரமன். அடியார்கள் அவனை அகத்தை அனுபவிக்கிறார்கள். எப்படி? தேகாபிமானம் நீங்கியதால், நான் தேகம் என்கின்ற உணர்வு நீங்கியதால் அவனை அகத்தே அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இது ஒரு பொருள். இன்னொன்று, படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்கின்ற ஐந்தொழில்களுக்கு அதிபதியானவன் பரமன்.
சக்தியாக இருந்து இந்த தொழிலை அவன் செய்கிறான் என்று அவர்கள் உணர்ந்து கொள்ளுகிறார்கள். இது இரண்டு. மூன்றாவது, அந்த சக்தி இரண்டு விதமான மாயைகளாக வெளிப்படுகிறாள். ஒன்று மறைத்தல் என்னும் பணியை செய்யும் திரோதன சக்தி, இன்னொன்று அருட்சக்தி. எப்படி சொல்றது? ஒன்று மறைத்தல், இன்னொன்று அருட்சக்தினா ஒன்று திரை, இன்னொன்று அந்த திரையை விலக்கும் கரம். ரெண்டாவதா அந்த சக்தி தான். ஒன்று போடப்படுகிற திரை, இன்னொன்று அந்த திரையை விலக்கும் கரம். ரெண்டும் அதே தானே. அம்மா தானே வந்து தூங்க செய்கிறாள், அம்மா தானே எழுப்பவும் செய்கிறாள். அவ்வளவுதான். அவ்வளவு எளிமையா அதை எடுத்துக்க வேண்டியதுதான். தூங்க செய்பவள் யார்? முடித்து விழித்துக் கொண்டிருக்கும் குழந்தையை உறங்கச் செய்பவள் யார்? இந்த நேரத்தில் உறங்கித்தா அவன்ட்டு உறங்க வைக்கிறது. இந்த அறியாமையை தருவதும் அந்த சக்தி, அது திரோதன சக்தி. அந்த அறியாமையிலிருந்து மீட்டெடுப்பது அருட்சக்தி. குழந்தையை தட்டி எழுப்புவதும் அந்த அம்மாவுடைய அன்பாகிய அருட்சக்தி. இது மூன்று. நான்கு, இன்ப துன்பங்கள், வினை பயன்கள், இவற்றை அனுபவித்துத்தான் ஆன்மா பக்குவம் அடைகிறது. அது அவசியம். தேகம் என்று எடுத்த பிறகு இன்ப துன்பங்கள் இதை அனுபவித்துத்தான் தீரணும். ஆனா இதனால பக்குவம் வருது நமக்கு, இல்லையா? பட்ட காயங்கள் படும்போது வலித்தாலும் தொட்டு பார்த்தால் தழும்புகள் இனிக்கும், இல்லையா? அன்னைக்கு சைக்கிள் பழகும் பொழுது நம்ம சில்லற அள்ளினோம் பாருங்க, அறக்க பறக்க வேகமா போய் ரெண்டு கையும் விட்டு போய் சரிவில் அப்படியே கீழே விழுந்து உடம்பு முழுக்க சிராச்சு எவ்வளவு அவமானப்பட்டோம் அதை பாக்குறவங்க முன்னால, அப்படிலாம் கூட இருக்கும். ஆனா இன்னைக்கு நம்ம நண்பர்களுக்கு அந்த கதையை சொல்லும் போது நமக்கே இனிப்பார், இல்லையா? ஏன்? பக்குவம் அடைந்தோம், அவ்வளவுதான். அது கடந்து போயாச்சு. அதை கடந்து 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 போக போக நடந்த நிகழ்ச்சிகள்லாம் பதிவாக நம்ம உறுத்தா, தழும்பு உறுத்துமா? காயம்தான் உறுத்தும், தழும்பு உறுத்தாது. அந்த தழும்புகள் எல்லாம் இப்படி ஒரு பக்குவ நிலையில் நம்ம வரும்பொழுது, இறைவன் பால் இப்படி ஒரு பக்குவ நிலையை இன்ப துன்பங்களின் மூலமாக நாம அடையும் பொழுது நமக்கு ஒரு ஒரு விஷயம் புலனாகிறது. அது என்னன்னா, பரமனுடைய அருள் நம்மோடு தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. இப்பொழுதுதான் நம்ம அதை கவனிக்க தலைப்பட்டிருக்கிறோம் என்று புரிகிறது, இல்லையா? ஒரு கணம் கூட அவன் நம்மை விட்டு விலகவில்லை, நம்ம கூடவே தான் இருந்திருக்கிறாங்கிறது நமக்கு புரியுது. இன்பம் இன்பத்தையும் தந்து துன்பத்தையும் தந்து பக்குவத்தையும் தந்தவன் அந்த இறைவன் நம்மோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் இறைவன் என்று புரியுது. அதனால்தான் திருமூலர் இன்னொரு இன்னொரு இடத்துல தொடர்ந்து நின்றானை தொழுமின்கிறார். யாரு? தொடர்ந்து நின்றானை தொழுமின். நம்ம கூட தொடர்ந்து நிற்கிறானா? முருகனை வந்து அதான் சொல்லுவாங்க, முருகன் வந்து உலகத்தில் குரு முருகன் தான், நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறான். என்னைக்காவது ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் சலிப்புற்று திரும்பும் போது குருவாக குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்ட்டு குருவாக நம் முன் எதிர்படுவான். அதனால்தான் அவனுக்கு குரு குகன்னே பேரு அப்படின்னு பெரியோர்கள் நமக்கு விளக்கி சொல்வார்கள். இப்போ தொடர்ந்து நம்ம கூட வந்து கொண்டிருக்கிற ஒரு அழகான கதை சொல்லுவாங்க.
ஒருத்தர் கையை பற்றி கொண்டு நடந்து போறாராம். குழந்தையை கையை பற்றி கொண்டு நடந்து போகிறார். அந்த காட்சியை படம் எடுத்திருக்கும் பொழுது இங்கே அவருடைய கால் தடங்களும் இருக்கின்றன, இந்த குழந்தையினுடைய கால் தடங்களும் இருக்கின்றன. அப்புறம் அந்த படத்தில் பார்க்கும் பொழுது கொஞ்ச தூரம் பார்த்தா அவருடைய கால் தடங்கள் மட்டும்தான் இருக்கு, இந்த குழந்தையினுடைய கால் தடங்கள் இல்லை. பிற்பாடு பார்த்தா இரண்டு பேருடைய கால் தடங்களும் இருக்கு.